என்று ஒருவரை நாயகம் சொன்னார்கள். அவர் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறாரு. கான யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. அவர் ஒரு குற்றம் செய்கிறார், எல்லோரும் திட்டுகிறார்கள். லா தல்அனு அலைஹி, அவரை சபிக்காதீங்க. ஃபஇன்ன அப்துல்லாஹ் கான யுஹிப்பு அல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறார். இந்த அப்துல்லா எதனால அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறாருன்னு போய் கிதாப் எடுத்து உள்ள போய் போனா அந்த அப்துல்லாவை பற்றி குறிப்பு இருக்கு. என்ன தெரியுமா? இந்த அப்துல்லா சபையில் வந்து உட்கார்றது, ரசூலோட மூஞ்சியவே பார்க்கறது. எப்போவாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் லேசாக வாடின மாதிரி கொஞ்சம் கவலையாக தெரிஞ்சா எல்லாம் எந்திரிச்சு போகிறோன்னே பக்கத்தில் போய் ஏதாவது நகைச்சுவை சொல்லி ரசூலை சிரிக்க வச்சுட்டு போயிடுவார். அல்லாவையும் ரசூலையும் இவர் நேசிக்கிறார் என்று நாயகம் அடையாளப்படுத்தியவர். அவரை பற்றி நிறைய ஜோக் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துட்டு அவர் ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைக்காரர். அவர் கிராமத்தில் போய் ரசூல்லாவுக்கு ஏதாவது அன்பளிப்பாக கொடுக்கணும்னு சொல்லி டின்னு நிறைய தேனை வாங்கிட்டு வந்துடுவார். ஒரு டின்னு நிறையா. ஒரு தடவை கொண்டு வந்து கொடுத்தாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துட்டு, கொஞ்சம் தேனை வாங்கிட்டாங்க. ரெண்டாவது தடவை ஃபுல்லாக டின்னு அவ்வளோ பெரிய இது, அந்த காலத்தில் தோல் பையன்னு சொல்லுவாங்க, அதில் ஃபுல்லாக தேனை கொண்டு வந்து யார் ரசூலுல்லாஹ் இது உங்களுக்குன்னாரு. நாயகம் ரொம்ப சந்தோஷத்தோடு எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்த, சரி வாங்கி வச்சுட்டு யார் ரசூலுல்லாஹ் அந்த தேனை விற்கிறவர் இவர் தான், காசு இவர்கிட்ட கட்டிருங்கன்ட்டு போயிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் பற்கள் தெரியுமாறு சிரித்த பொழுதுகளில் இதுவெல்லாம் உண்டு. அப்புறம் காசை கொடுத்துருக்காங்க. அப்படி நிறைய சில பேர்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நகைச்சுவையில் திண்டாட வைத்திருக்கிறார்கள். நான் சொல்றது என்னன்னா, ஒரு மாபெரும் தலைவரின் சபையில் இந்த நகைச்சுவைக்கும் இதற்கெல்லாம் இடம் இருந்தது. அந்த இடத்தை அனுமதித்தார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒருத்தர் ரம்ஜான்ல ஏதோ கொஞ்சம் கண்ட்ரோல் மீறிட்டார். பகல்ல கண்ட்ரோல் மீறிட்டார்னா தெரியுமில்ல, மனைவிட்டு ஏதோ கொஞ்சம் கசமுசாவாகி குளிப்பு கடமை ஆயிடுச்சு. எப்போ மனைவிட்ட, எப்போ ரம்ஜான் பகல்ல. நகைச்சுவை பயங்கரமாக பண்ணுறவர், எப்போ பார்த்தாலும் சிரிக்க வைக்கிறது தான் அவருக்கு வேலை ரசூல்லாட்ட. ஆனால் அன்னைக்கு தான் வாழ்க்கையில் அழுதுட்டு வந்தார். அழு அழுன்னு அழுகிறார். இன்னி அசப்து தன்பன் அதீமா ஃபஹல்லி தௌபா, பெரும் பாவத்தை பண்ணிட்டேன், எனக்கு தௌபா இருக்குதா, எனக்கு தௌபா இருக்குதா, இத்தனை பெரிய பாவத்தை பண்ணிட்டேனேன்ட்டு வந்தார்ல.
நபிசல்லாஹ் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன விஷயம், ஏன் இப்படி அழுதுட்டு வர்ற? இல்லை, ரம்ஜானுடைய பகல் வகாத்து ஃபீ நஹாரி ரமலான மா அஹ்லி, என் குடும்பத்தோட ரம்ஜானுடைய பகலில் பண்ணக்கூடாததை பண்ணி நடக்கக்கூடாது நடந்து ஆகக்கூடாதெல்லாம் ஆகிப்போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி ஒரு தவறு வேணும்ட்டே செஞ்சுருக்கிறதுனால இது கஃபாரா, இதுக்கு பெனால்ட்டி இருக்குது, குற்றப்பரிகாரம் இருக்குது, அதை செஞ்சுட்டா போதும்.
டக்குன்னு ஆளு அழுகையெல்லாம் நின்று போச்சு. அப்படியா, மாத்து வழி இருக்கா, சொல்லுங்க என்ன செய்யணும்?
ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீங்கள், மக்காவிலேயே ஆக ஏழையான சஹாபி மதீனாவில் இவர் தான். ஒரு காசு கிடையாது. ஆனால் நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லை. பொதுவாகவே காசு இல்லைன்னா கொஞ்சம் நல்லா சிரிக்கலாம். பொதுவாக உலகத்திலேயே அப்படித்தான். கொஞ்சம் ரொம்ப வந்துச்சுன்னா சிரிப்பு கூட அதிகமாக வராது. கொஞ்சம் ஏழை பாழையில் இருந்தால் நல்லாவே சிரிப்பாங்கன்னு வைங்களேன். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட என்னன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, குற்ற பரிகாரம் 3 ஸ்டெப்பு, உன்னால் முடிஞ்சதை செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அழைத்துக்கு ரகபா, ஒரு அடிமையை உரிமையிடணும். அழைத்துக்கு ரகபா. நீங்கள் நல்லா கவனிக்கணும், ரகபாவுக்கு 2 அர்த்தம் இருக்கு. ஒரு அர்த்தம் பிடரின்னு அர்த்தம், ஒரு அர்த்தம் அடிமைன்னு அர்த்தம். அழைத்துக்கு ரக்கபான்னு ரசூல்லா சொல்றது எதை தெரியுமா? ஒரு அடிமையை வாங்கி உரிமையிடுனாங்க. இவர் ரசூல்லாட்ட பேசுறார், லா அம்லிகு வல்லாஹி இல்ல ஹாதிஹி ரகபா, என்கிட்ட இந்த ரகபா தான் இருக்குது. யார்கிட்ட குற்றம் பண்ணி போட்டு அதுக்கு குற்ற பரிகாரம் சொல்ற ரசூல்கிட்ட சொல்றார் என்னன்னு, லா அம்லிகு இல்ல ஹாதிஹி ரகபா, இந்த ரகபா வேணா இருக்குதுன்னு ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டாங்க. வாய் திறந்து சிரித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் சொன்னாங்க, அடிமை வாங்குற அளவு காசு இல்லைன்னா பரவாயில்ல, சும் ஷஹரைனி முத்ததாபிஐன்,
தொடர்படியாக 60 நோன்பு வைக்கணும் இந்த பண்ண பாவத்துக்காக, தொடர்படியாக 60 நோன்பு. ரொம்ப கூலாக அவர் சொன்னார், அவுக்காணிய சௌமு ஹாதல் மௌக, ஒரு நோன்பு வச்சு விளங்காம தான் இப்படி வந்திருக்கேன்.
நோன்பு எத்தனைங்க? ஒன்று வச்சுதான் நான் இந்த பாடு, நீ 60 நோன்பு அதுல வேற தொடர்படியா. லஹிக்கன் நபியு ஹத்தா பதத் நவாஜிதுஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். ஏன்னா ஒருத்தர் சட்டம் சொல்லிட்டு இருக்கிறப்போ அதுல இப்படி ஒரு நகை முரணாக பேசினால் கடைசி ஸ்டெப்பு நாயகம் சொல்லிட்டாங்க,
அத்ஐம் சித்தீன மிஸ்கீனா, போ, இதான் லாஸ்ட் 3 ஸ்டெப்ல 3வது ஸ்டெப்பு, 60 மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்துரு, 60 மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்துரு.
உடனே சொன்னார், வல்லாஹி இன்னில மிஸ்கீன், அல்லாஹ் மேல சத்தியமா நானே மிஸ்கீன்னார். ஆனா அது உண்மை, உண்மைதான். அவர் பெரிய மிஸ்கின் தான். அல்லாஹ் மேல சத்தியமா நானும் மிஸ்கின். ரசூல்லா சிரிச்சிட்டாங்க. நீ அப்படி போப்பான்ட்டாங்க. போய் சபையில உட்காந்துட்டார். சபை நடவடிக்கைகள் வேற மாதிரி எல்லாம் போச்சு. ஹவுலா, பனு முன்திர் கோத்திரத்தை சார்ந்த ஒரு அம்மா, ஹவுலான்றவங்க ஒரு கூடை நிறைய பேரிச்சம்பழம் கொடுத்து விட்டாங்க சதக்காவா. ரசூல்லாட்ட வந்துச்சு. கூடையை கொண்டு வந்து முன்னாடி வச்ச உடனே ரசூல்லா, எப்பா அந்த ஆளை கூப்பிடு, அந்த நம்ம 60 பேர்த்துக்கு கொடுக்க சொன்னவன் மிஸ்கின், அவர் வர சொல்லு அப்படின்னாங்க. கூட்டு வந்து நிறுத்தியாச்சு. கூட பேரிச்சம்பழத்தையும் பார்க்குறாரு, ரசூல்லாவையும் பார்க்குறாரு.
அவரும் மனசுக்குள்ள வேறொரு முடிவு பண்ணியிருக்கார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க,
ஹுதாதா கஸ்ஸிம் பைன மசாக்கீனில் மதீனா, இந்த இதை எடுத்துட்டு போ, மதீனால உள்ள மிஸ்கீன்களை எல்லாம் பார்த்து இந்த கூடையில் உள்ள பேரிச்சம்பழத்தை 60 பேர் மிஸ்கீனுக்கு கொடுத்துரு
அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கொஞ்சம் கூட சிரிக்காம சொன்னார், வல்லாஹி யா ரசூலல்லாஹ் மா பைன லாபத்தையில் மதீனத்தி அஹ்வஜ மின் அஹ்லி பைத்தி. அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் மேலே சத்தியமா, இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில இருக்கிற மதீனா, ரெண்டு மலைகளுக்கு இடையில என் குடும்பத்தை விட ஏழையான குடும்பம் யாரும் இல்லை, அதனால கூடையை கொண்டு போய் வீட்டில் பங்கு வச்சு கொடுத்துட்டுமான்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, 60 மிஸ்கீனுக்கு பங்கு ஓட்டு கொடுன்னா என் குடும்பத்தினுடைய நிலைமையை சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும், ஒரு உயர்வான மானுடத்தை மனிதத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவருக்கு இலக்கணம் என்ன தெரியுமா?
அதெல்லாம் இல்லை, கயிறு கட்டி வரிசையில் நிற்க வச்சு 1 2ன்னு டோக்கன் கொடுத்து 60 பேர்த்துக்கு நீ கொடுத்தா ஆகணும்னு எல்லாம் சொல்லலை.
உன் குடும்பத்தாருக்கு இதை பங்கிட்டு கொடு போ அப்படின்னு சொன்னாங்க. கூடையோடு தூக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டார். நேராக கொண்டு போய் அவர் வீட்டிற்கு மட்டும் பங்கிட்டு கொடுத்தார்.